Welcome back to Mini Tillage Vlogs. இன்றைக்கி சாட்டர்டேங்க, குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் லீவு. அதனால் கொல்லைக்கு போகலான்ட்டு வந்திருக்கோம். மெயினாக முந்திரி பழத்தை சாப்பிட்லான்னு வந்தோம். முந்திரி பழம் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை Cashew Apple அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த பழம். சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். முந்திரி பழத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, ஹெல்த் பெனிஃபிட்ஸு. முந்திரி பழம் வந்துட்டு கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதய ஆரோக்கியத்துக்கும் உதவும். அதுக்குன்னு நிறைய சாப்பிடக்கூடாது. இது வந்துட்டு ரத்த கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் வந்துட்டு பிளட் ப்ரெஷர் எல்லாத்தையுமே குறைக்க உதவும். இதெல்லாம் பாருங்கள், பழுத்து விழுந்த பழம். இந்த பழத்தெல்லாம் வந்துட்டு மயில், அணில் எல்லாமே கொல்லைக்கு வருங்க, வந்து சாப்பிட்டுடும். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க பழம். அந்த பழத்துக்கு அடியில் தான் முந்திரி கொட்டை இருக்கும். அதை உடச்சி எடுத்தோம்னா முந்திரி கிடைக்கும், அதாவது கேஷவ். இது ரொம்ப பழைய மரங்க. ஆனாலும் இப்போ வந்து சீசன் முடிஞ்சிருச்சு, அதனால அதிகமாக இல்லை. அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு வெயிட் லாஸுக்கு உதவுங்க. வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிடலாம், ரொம்ப நல்லதும் கூட. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது. அது அடியில் பாருங்கள், முந்திரி கொட்டை இருக்குது. அது இதை வந்துட்டு Cashew ஆப்பிள்னு சொல்லுவாங்க. பிச்சு பிக்க போகிறோம் இந்த பழத்தை. அதிகமாக இல்லைங்க, ஒன்று ரெண்டு பழம் தான் இருக்குது, சீசன் இல்லாதனால. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. எல்லோரும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.